வணக்கம். கைவினை உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கான ஹேண்ட்மேட் அகாடமியின் மார்க்கெட்டிங் குறித்த அடிப்படை வகுப்பு. இது வாடிக்கையாளர்களை எவ்வாறு ஈர்ப்பது வீடியோவின் இரண்டாம் பகுதி. பகுதி ஒன்றில் உங்கள் கைவினைப் பொருட்கள் டிசைன், பேக்கேஜிங் மற்றும் சரியான விலை நிர்ணயம் மூலம் கஸ்டமரை எவ்வாறு கவரலாம் என்பதை ஆராய்ந்தோம். அழகான பொருள், சரியான விலை, கண்ணை கவரும் பேக்கிங் இவையெல்லாம் இருந்தாலும் இது பாதி கிணறு தாண்டிய கதை மட்டுமே. மார்க்கெட்டிங்கில் முழு வெற்றி பெற மக்கள் உங்கள் அற்புதமான படைப்புகளைப் பற்றி நன்றாக அறிய வேண்டும். உங்கள் கைவினைப் பொருட்களை எவ்வாறு விளம்பரப்படுத்துவது? சரியான கஸ்டமர்களை சரியான இடத்தில் எவ்வாறு சென்றடைவது என்பதை இப்போது காண்போம். பல கைவினை உற்பத்தியாளர்கள் சீசன் சமயத்தில் நடக்கும் விற்பனையை மட்டுமே நம்பியுள்ளனர். நிலையான டிமாண்ட் உருவாக்க புதிய கஸ்டமர்களிடையே உங்கள் தயாரிப்புகள் குறித்த விழிப்புணர்வையும் ஆர்வத்தையும் உருவாக்க வேண்டும். மார்க்கெட்டிங் கம்யூனிகேஷன் தொடர்பு மூலம் உங்கள் தயாரிப்புகளை சரியான முறையில் விளம்பரப்படுத்தலாம். பயனுள்ள மார்க்கெட்டிங் தொடர்பு என்பது பின்வரும் அம்சங்களை பொறுத்தது. 1. சரியான மீடியா சேனல்களை தேர்ந்தெடுப்பது. 2. சரியான மார்க்கெட்டிங் செய்தியை உருவாக்குதல். 3. கஸ்டமர்கள் வாங்கும் நேரத்திலே பயனுள்ள தகவல்களை அவர்களுக்கு வழங்குதல். கஸ்டமர்களை அடைய சரியான மீடியாவை தேர்வு செய்ய சில வழிகள். முதலாவது, உங்கள் சொந்தமான மீடியா சேனல்கள். இதில் அடங்குபவை வாட்ஸ்அப், உங்கள் பர்சனல் அல்லது பிசினஸ் சோஷியல் மீடியா பக்கங்கள், உங்கள் கேட்டலாக், பேக்கேஜிங் மற்றும் உங்கள் சொந்த வெப்சைட். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் நீங்களிடும் பதிவுகள் அதிக கஸ்டமர்களை சென்று அடையும். இந்த தளங்கள் உங்கள் கஸ்டமர்களுடன் DM எனும் நேரடி மெசேஜ் மூலம் உரையாடவும் உதவும். சோஷியல் மீடியாவை உபயோகிக்க பொறுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் மற்றவர்களை ஃபாலோ செய்து பழகுவது நல்ல வழி. ஓரளவு பழகிய பிறகு உங்கள் தயாரிப்புகள், சிறப்பு அம்சங்கள், கைவினை பற்றிய போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை தொடர்ந்து பகிரவும்.
மீடியாவின் மற்றொரு வடிவம் இலவச விளம்பரம். இது மற்றவர்கள் உங்களைப் பற்றி பதிவு இடுவது. உதாரணமாக, பத்திரிகையாளர் உங்களைப் பற்றி, தொழிலைப் பற்றி கட்டுரைகள் எழுதுதல், செய்தித்தாள், ஆன்லைன் நேர்காணல் போன்றவற்றுக்கு யாராவது உங்களை அணுகினால் ஒத்துழைக்கவும். நேரடியாகவும் கூகிள் ரிவ்யூ மூலம் சிபாரிசுகளை பகிர்ந்து கொள்ளுமாறும் கஸ்டமரை கேட்கலாம். மூன்றாவதான கட்டண மீடியா என்பது டிவி அல்லது ஆன்லைன் விளம்பரங்கள். பெரிய பட்ஜெட்டை கொண்ட கம்பெனிகளுக்கு ஏற்றது. உங்கள் கஸ்டமர்களை ஈர்க்கும் மார்க்கெட்டிங் செய்திகளைப் பற்றி சிந்தியுங்கள். இன்றைய பரபரப்பான சந்தையில் கஸ்டமர்களின் கவனத்தை ஈர்ப்பது கடினம். தனித்து தெரிய உங்கள் கைவினைப் படைப்பு எதனால் ஸ்பெஷல் என்று நீங்கள் தெளிவாக விளக்க வேண்டும். நீங்கள் சிறப்பித்துக் காட்ட வேண்டியவை ஒவ்வொரு படைப்பிலும் உள்ள அசாத்திய திறமை மற்றும் கைவினைத் திறன். உங்கள் கைவினைப் பொருட்கள் இந்தியாவின் கலாச்சாரப் பெருமையை எவ்வாறு பிரதிபலிக்கின்றன? உங்கள் சிறு வணிகம் கண்ணியமான வாழ்வாதாரத்தை எவ்வாறு வழங்குகிறது? சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களின் பயன்பாடு மற்றும் நிலையான உற்பத்தி முறைகள். கஸ்டமரை உங்கள் கலையுடன் உணர்வு பூர்வமாக இணைக்க அதன் மரபு, படைப்பாற்றல் மற்றும் ஒவ்வொரு பொருளுக்குப் பின்னும் உள்ள கடின உழைப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். சரியான செய்தியை சரியான ஊடகத்தில் சரியான நேரத்தில் கஸ்டமருக்கு கிடைக்கும்படி அனுப்ப வேண்டும். புதிய கஸ்டமர்கள் கூடுதல் தகவலை அறிய விரும்பினால் கேட்டலாகே, சோஷியல் மீடியா போன்றவை அவர்களை ஊக்குவிக்கும். நெடுநாள் கஸ்டமர்களுக்கு மீண்டும் வாங்குவதற்கான தூண்டுதலையும் உருவாக்க புதிய டிசைன்களை காட்சிப்படுத்துங்கள். உங்கள் புதிய கலெக்ஷன்கள், சிறப்பு தள்ளுபடிகளை காட்சிப்படுத்தவும். இவை தவிர தொண்டு நிறுவனங்கள் மூலம் கைவினை ஆர்வலர்களுக்கு வகுப்பு எடுப்பது, கற்றுக் கொடுப்பது, இவை அவர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தையும் விழிப்புணர்வையும் உண்டாக்கும். உங்களால் செய்யக்கூடியதை முதலில் தேர்வு செய்யவும். வணிகம் வளரும்போது படிப்படியாக மேலும் பல வழிகளைச் சேர்க்கவும். சிறந்த தயாரிப்புகளை உருவாக்கி அவற்றை வெளிக்கொண்டு வந்தபின் கஸ்டமர்கள் உங்கள் பொருட்களை வாங்கும் இடம் பற்றி காண்போம்.
வாங்கும் இடம் கஸ்டமர்களுக்கு சிறந்த ஷாப்பிங் அனுபவத்தை உருவாக்க வேண்டும். அது நேரடியான இடங்களாகவோ அல்லது ஆன்லைன் தளங்களாகவோ இருக்கலாம். கண்காட்சியில் ஒரு கவர்ச்சிகரமான ஸ்டாலை அமைப்பதன் மூலம் உங்கள் கைவினைப் பொருளின் தனித்துவத்தை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் கைவினைக் கடைகள் மூலம் விற்பனை செய்தால் உங்கள் தயாரிப்புகள் நன்கு காட்சிப்படுத்தியுள்ளார்களா என கவனிக்கவும். மெர்ச்சன்டைசிங் என்பது பொருட்களை கஸ்டமர்கள் வாங்க ஊக்குவிக்கும் வகையில் கவர்ச்சிகரமான முறையில் அமைப்பது. இதற்கான சில யோசனைகள். கவனத்தை ஈர்க்க நல்ல வண்ணங்களை காண்பிக்கலாம். கவர்ச்சியாக காட்சிப்படுத்த பொருட்களை வெவ்வேறு உயரங்களில் அடுக்கி வைக்கலாம். பொருள்களின் பெயர்கள் மற்றும் விலையை தெளிவாக ஒட்டி வைக்கவும். கூடுதலாக வாங்க ஊக்குவிக்க பொருட்களை ஒன்றாக தொகுத்து காட்டலாம். வாடிக்கையாளர்கள் வசதியாக உலாவும் வகையில் இடங்களை உருவாக்குங்கள். ஆன்லைன் விற்பனைக்கு உங்கள் சொந்த சோஷியல் மீடியா பக்கங்கள் அல்லது மற்ற வியாபாரிகளின் வெப்சைட் தளங்கள் உள்ளன. ஆன்லைனில் உங்கள் பொருள்களின் நல்ல படங்கள்தான் பெரிய தூண்டுதல். அதனால் உங்கள் தயாரிப்பை கஸ்டமர்கள் விரும்பும் வகையில் காட்டுங்கள். தேடும் பொருளை எளிதாக கண்டறிய உதவும் வகையில் தயாரிப்புகளை பிரித்து ஒழுங்கமைக்கவும். தெளிவான தயாரிப்பு விளக்கங்களை எவ்வாறு எழுதுவது என்பதை அறிய ஹேண்ட்மேட் அகாடமியின் அதற்கான வீடியோவில் பார்க்கவும். உங்கள் கைவினைப் பொருட்களை எளிதாக கண்டுபிடிக்க உதவ ஆன்லைனில் மக்கள் அதிகம் தேடும் கீவேர்ட்ஸ் பயன்படுத்தவும். சிறப்பு சலுகைகள், ஆஃபர்கள் வாங்கும் ஆர்வத்தை அதிகரிக்கும். உங்கள் பழைய கஸ்டமர்கள் பகிரும் நல்ல கருத்துக்களை அறிவது புதியவர்களுக்கு நம்பிக்கையை வளர்க்கும். இந்த அனைத்து அம்சங்களும் முக்கியம். தயாரிப்பு, பேக்கேஜிங், விலை, விளம்பரம் மற்றும் விற்குமிடம் ஒன்று அல்லது இரண்டு மட்டுமல்ல. தொடர்ந்து கருத்துக்களை பெறுங்கள், அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஒவ்வொரு அம்சத்தையும் செம்மைப்படுத்துங்கள். வேல்யூ கிரியேஷன், மதிப்பு உருவாக்கம் என்பது ஒரு தொடர்ச்சியான பயணம், ஒரு முறை மட்டும் செய்யும் செயல் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.